வடிவேலு காதல் எங்கேச்சும் வடிவேலுக்கு பதில் யார் பேர், வடிவேலுக்கு பதில் யார் பேர் போட்டாலும் இதே செட் ஆகும். போவோம் மல்லாந்து படுப்போம்னு சொல்லி திரிஞ்சவனை எப்ப சார் காதல் கதவை திறப்பீங்கன்னு கடவுள்கிட்ட கேட்க வச்சுட்டான். மணியே மணியே ஒளியோன்னு கடவுள்கிட்ட கோரிக்கை அடிச்சு கேட்க ஏதோ ஒரு வெள்ளைக்காரி கல்யாண சுந்தரம் I love யூன்னு கிரீன் சிக்னல் தர ஊரெல்லாம் கத்தி சொன்னான். அடிச்சான் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு. தெய்வமே தெய்வமேனு அப்பா அம்மாவே கற்பூரம் ஏந்தி வணங்கினவன ஏய் ரோஸ் ஏய் ரோஸ்னு சுத்த வச்சுட்டான். கட்ட பிரம்மச்சாரியா இருந்தவன சாய் இந்த ரெயின் I am Sai இந்த ரெயின் விட்டதை பார்த்து கனவு காண வச்சுட்டான். மூணுல டூயிட்டும் பாட வச்சுட்டான். சிரிக்கி மாவு சிரிக்கி சிரிக்கி மாவு கிறுக்கி அவங்க அண்ணன் குண்டக மண்டக ஆளுன்னு என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டான். அவனும் அவனும் மீனும் சைக்கிள் டிக்கெட்டுன்னு டார்ச்சர் பண்ண நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான்னு சொல்ல மூத்தொரு சந்தில 3 நாள் வச்சு அடிச்சான். கட்டதுரைக்கு கட்டணம் சரியில்லைன்னு நினைச்சு கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமான்னு போன்ல கேட்க படுபாவி மக படுபாவி மக ஸ்பீக்கர்ல போட்டு அவங்க அண்ணனே கேட்க வச்சுட்டான். இவனை அடிச்சும் பார்த்தாச்சு உதைச்சும் பார்த்தாச்சு, வேற என்ன பண்ணலான்னு யோசிக்கையில் ஐடியா கடலிலே இல்லைன்னு சொல்லி கட்டுற தாலின்னு சொல்லிட்டான். என்னதான் அடிச்சாலும் உதைச்சாலும் என்ன ஏத்திக்கிட்டான். மலை மலை ஏறினாலும் மச்ச உதவி வேணும்னு சும்மாவா சொன்னாங்க. வாழ்க மச்சான் வளர்க மச்சான்.